பாரக்கல்லாஹு ஃபீக்கும். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்கள் இன்னைக்கு பார்க்கிறோம். சில மக்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாக குர்ஆன் சுன்னாவில் இடம்பெறாத ஷிர்கான பல இடங்களுக்கு போறாங்க. அதெல்லாமே தவறு. அந்த இடத்துல அவங்க செய்யக்கூடிய துஆ என்ன செய்யப்படாது? ஏற்றுக்கொள்ளப்படாது. உதாரணமாக ஒருவர் தர்கால போய் துஆ செய்யறாரு, அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. சிலைகளுக்கு முன்னால போய் ஒருவர் என்ன செய்கிறார்? துஆ செய்கிறார். அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு முஸ்லிம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்களை அறிந்து அந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களை அறிந்து அந்த இடங்களில் துஆ செய்து அந்த இடங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது இடம் இந்த ரம்யில் ஜம்ரத சுக்ரா, சிறிய ஜம்ராவிற்கு கல்லெறியக்கூடிய சமயத்தில் ஹஜ் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த இந்த வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களாமா? அதே போல வல் உஸ்தா, நடுவில் இருக்கக்கூடிய ஜம்ரா. சரிங்களா? ஐயாம தஷ்ரீக், ஐயாம தஷ்ரீக்குடைய நாட்களில் ஹாஜிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த அது தான் நம்ம மக்கள் சொல்லுவாங்க ஷைத்தானுக்கு கல்லெறிதென்று சொல்லுவாங்க. அதற்கு ஜம்ரான்னு சொல்லப்படும். அல் ஜம்ரத்து சுஹ்ரா வல் உஸ்தா, சிறிய ஜம்ராவிற்கும் அதுக்கு அடுத்து உள்ள ஜம்ராவிற்கும் கல்லெறியக்கூடிய சமயத்தில் அந்த இடத்தில் செய்யக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும். ஆமா, ரெண்டு மொத்தம் மூன்று இருக்குதுமா, இங்க மூன்று இருக்கும். மூணுலையுமே கல்லெறிவாங்க. ஆனா இந்த ரெண்டு சிறிய, முதல்ல சிறியதுக்கு கல்லெறிவோம், ரெண்டாவது நடுவுல உள்ளது. இந்த ரெண்டு இடங்களிலும் செய்யக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும். அதற்கான ஆதாரம் அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, சஹாபியின் பெயர் என்ன? அப்துல்லாஹ், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. எப்படி சொல்லணும்? பல தடவை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இப்னு அப்பாஸ்ன்னு வந்தா இப்படி என்ன அங்கே அர்த்தம்? அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று வந்தால் அங்க என்ன அர்த்தம்? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இருவருமே நபி தோழர்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கான இதா ரமல் ஜம்ரத்தல்லதி தலி மஸ்ஜித மினா, மினாவுடைய பள்ளிவாசலுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த ஜம்ராவில் நபி அவர்கள் கல்லெறியும் போது எர்மீஹா சப்இ ஹஸயாத்தின், ஏழு பொடி கற்களை என்ன செய்வார்கள்? அந்த ஜம்ராவை நோக்கி எறிவார்கள். யுகப்பிரு குல்லமா ரமா பி ஹஸாத்தின், ஒவ்வொரு பொடி கல்லையும் எறியும் போது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி என்ன செய்வாங்க? அந்த பொடிக்கல்லை எறிவாங்க. நீங்க இப்படிலாம் சொல்லும் போது ஹஜ்ஜு செய்யறதுக்காக நியத்து பண்ணுங்க. ஹஜ்ஜு செய்வது எத்தனாவது கடமைமா? ஐந்தாவது கடமை. நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி செய்யறது நம்ம அதே போல ஃபாலோ பண்ணி செய்யறோம். சரிங்களா? பரக்கல்லாஹு ஃபீக். நபி அவர்கள் ஏழு கற்களை என்ன செய்தார்கள்? அந்த சிறிய ஜம்ராவை நோக்கி, அதாவது மஸ்ஜிதுல் மினாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய, மினாவுடைய பள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஜம்ராவிலே ஏழு கற்களை எறிந்தார்கள். ஒவ்வொரு சிறிய கற்களையும் எறியும் போது என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் அக்பர் சொன்னார்கள். சும்ம தகத்தம அமாமஹா, பிறகு அதற்கு முன்னால வந்து ஃபவகஃப முஸ்தக்பிலல் கிப்லத்தி ராஃபிஐ யதைஹி, கிப்லாவை முன்னோக்கி இரு கைகளையும் மேல் உயர்த்தி, சரிங்களாமா, இரு கை இரு கைகளையும் மேலே உயர்த்தி எதுஉ, நபி அவர்கள் துஆ செய்தார்கள். வகான யுதீலுல் உகூஃப், நீண்ட நேரமாக நின்று துஆ செய்து கொண்டிருந்தார்கள். சும்ம பிறகு யஅதி அல் ஜம்ரத்த சானியா, இரண்டாவது ஜம்ரா, அதாவது அல் ஜம்ரத்துல் உஸ்தா, நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜம்ராவிற்கு நபி அவர்கள் வந்தார்கள். ஃபயர்மீஹா பிசப்இ ஹஸயாத்தின், அங்க நான் ஏழு பொடி கற்களை என்ன செய்தார்கள்? எறிந்தார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு பொடி கற்களை எரியும் போதும் நபி அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கூறினார்கள். ஏழு பொடி கற்களை எறிந்த பிறகு சும்ம யன்ஹதிரு தாத்தல் யசார், இடது பக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில், அதாவது அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஓடையில் கொஞ்சமாக நபி அவர்கள் ஒதுங்கி வந்து ஃபயகிஃபு முஸ்தக்பிலல் கிப்லா, கிப்லாவை முன்னோக்கி ராஃபிஐ யதைஹி, தன்னுடைய இரு கைகளையும் மேல் நோக்கி மேலே உயர்த்தி எதுஉ, நபி அவர்கள் துஆ செய்ய ஆரம்பித்தார்கள், துஆ செய்தார்கள். சரிங்களாமா? முதல் ஜம்ராவில் நபி அவர்கள் துஆ செய்தார்கள், இரண்டாவது ஜம்ராவில் நபி அவர்கள் துஆ செய்தார்கள். சும்ம பிறகு நபி அவர்கள் யஅதி அல் ஜம்ரத்தல்லதி இன்தல் அகபா, அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த பெரிய ஜம்ராவிற்கு என்ன செய்தார்கள்? நபி அவர்கள் வந்தார்கள். அகபா இடத்தில் இருக்கக்கூடிய ஜம்ராவிற்கு வந்தார்கள். ஃபயர்மீஹா பிஸப்இ ஹஸயாத்தின், அங்கு ஏழு பொடி கற்களை என்ன செய்தார்கள்? எரிந்தார்கள், அதை நோக்கி எரிந்தார்கள். அல்லாஹ் அக்பர் சொல்லி எரிந்தார்கள். மாஷா அல்லாஹ். பிறகு அந்த இடத்துல இருந்து என்ன செய்யல, துஆ செய்யாம நபி அவர்கள் திரும்பி விட்டார்கள். மூன்றாவது ஜம்ராவில் கல்லெறிந்த பிறகு அங்கே என்ன செய்யல, நபி அவர்கள் நிற்கவில்லை, துஆ செய்யவில்லை. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஹ்ரஜஹு அல் புகாரியு, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இதை பதிவு செய்றாங்க. எந்த இடத்துல எந்த திசையை நோக்கி கல்லெறின்னு கேக்குறீங்களா? அந்த ஜம்ராவை நோக்கி கல்லெறிந்த பிறகு முதல் ஜம்ரா இரண்டாம் ஜம்ராவில் கல்லெறிந்த பிறகு கிப்லாவை முன்னோக்கி துஆ செய்யணும். மூன்றாவது ஜம்ராவில் கல்லெறிந்த பிறகு துஆ எதுவும் கிடையாது, திரும்பி விட வேண்டும். சரிங்களாமா? இதுதான் ஆதாரம். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய முஹத்தீஸின் பெயர் என்ன? அல் புகாரியு ரஹிமஹுல்லா ஃபீ ஸஹீஹி. இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் காபாவிற்குள்ளாக செய்யக்கூடிய துஆ, காபாவில் செய்யக்கூடிய துஆவானது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதற்கான ஆதாரங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ளலாம், அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.